இன்று தமிழக அரசியலில் ஒரு முக்கிய திருப்பம் வந்து நடக்கப் போகிறது. முக்கியமாக வந்து அதிமுக நிர்வாகிகளுக்கு முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இருக்க போகிறது. ஸோ அதிமுகவில் இருந்து பிரிந்தவர்கள் சசிகலா, டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் இவங்க எல்லாருமே வந்து மீண்டும் வந்து அதிமுகவில் இணைவதற்கான நாள் இன்னைக்கு தான். இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஆல்ரெடி வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு பெரிய எச்சரிக்கை வந்து கொடுத்திருந்தாங்க. ஸோ அதிமுகவில் டிடிவி தினகரன் மற்றும் ஓ பன்னீர்செல்வம், சசிகலா இவங்க எல்லாருமே இணைந்தால் மட்டுமே வந்து அதிமுகவுக்கு வெற்றி வந்து கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆனால் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை கேட்குற நிலமையில வந்து கிடையாது. ஸோ வந்து இதை பற்றி வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் ரொம்ப முக்கியமான விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி அவர்களோட மைண்ட் செட் வந்து பிஜேபி தலைமையை வந்து பார்த்துட்டு இருந்தால் சரியாகிவிடும். ஸோ அதாவது இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிஜேபி தலைமையை பார்க்க டெல்லி வந்து செல்கிறார். ஸோ பிஜேபி தலைமை அமித்ஷா அவர்களும் ஆல்ரெடி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, பிஜேபியில் வந்து டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம், சசிகலா இவங்க எல்லாருமே இருந்தால்தான் வந்து பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு வந்து வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆனால் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை ஒத்துக்கலை. இப்போ வந்து செங்கோட்டையன் அவர்களும் இதே ப்ரெஷர் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான மீட்டிங்காக தான் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று வந்து டெல்லி வந்து சென்றிருக்கிறார். ஸோ இன்னைக்கான மீட்டிங்கில் வந்து கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்லி அதிமுக தொண்டர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள்.